ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதா blouse வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து நான் பண்ண போகிறேன். ஸோ எப்படி வந்து ஸ்டார்டிங்லேருந்து டில் எண்டு வரைக்கும் ஒரு blouse வந்து நம்ம எப்படி ஃபினிஷ் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் blouse வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எப்படி தச்சு எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நான் நெக்கில் நான் எல்லாத்தையும் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நான் மடித்து தச்சுக்க தைக்கிறதுக்காக ரெண்டு இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நெக்கு நெக்கு வந்து நம்ம வந்து எம்மிங் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஒரு கால் இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். எப்படி தைக்கலான்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டு இன்ச்சு நம்ம வந்து கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம மடித்து தைச்சிக்க போகிறோம். நான் அர்க்காட் பண்ணியிருக்க இடத்துலேருந்து ரெண்டு ஃபோல்டிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம் ஃபுல்லாகவே. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அப்போ தான் நம்ம வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறோன்றது வந்து உங்களுக்குமே நல்லா புரியும். இந்த மாதிரி வந்து நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம பேக்கில் டாட் பிடிப்போம் இல்லைங்களா? ஸோ டாட் பிடிக்கிறது வந்து ஈஸியான முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து மிடில் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து மிடில் பாயிண்ட் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சில் இந்த படிமான தையல் போட்டுக்கிட்டு இங்கேருந்து ஒரு த்ரீ இன்ச்சுக்கு அந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னொரு பக்கமும் தைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அதோட மெஷர்மெண்ட்டை அப்படியே வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கெலாம் நம்மளுக்கு அளவு ப்ளவுஸே தேவையில்லைங்க. அளவு blouse இல்லாமலே நம்ம வந்து blouse வந்து நம்ம தைக்கலாம். இப்போ வந்து பேக் பார்ட் வந்து ஈஸியாக தைச்சிட்டோம் பாருங்கள். ஸோ தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி மடித்து தைச்சிருக்கிறது ஈவனாக இருக்கா என்னன்றதை ஒன்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம பேக் பார்ட் தைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து ஃப்ரண்ட்டு தைக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் வந்து இந்த மாதிரி நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டோட கப் ஷேப்பை பாருங்கள். கப் ஷேப் வந்து எப்படி மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கிறோம். ஸோ சென்டருக்குமே வந்து நம்ம இந்த இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு ஒன் இன்ச்சு இந்த மாதிரி கேப்பில் இப்படி நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இங்கேருந்து நம்ம வந்து ஒரு ஒன் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதோட லென்த்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து மாறுபடும்.
ரெண்டரை இன்ச்சிலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்குமே நம்ம வந்து மிடில் பாயிண்ட் வச்சு எடுத்துக்கிறோம். நான் எதுக்குமே அளவு வச்சு தைக்க மாட்டேன். இதில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ ஸோ நம்ம வந்து இப்போ நான் தைக்கிற மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணி தைங்க. நம்ம தைக்கிறதுக்கு அளவு ப்ளவுஸே தேவை கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஒரு கால் இன்ச்சில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் தெரியுங்க நல்லா. இப்போ இதில் உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது ஃபீல் ஆச்சு அப்படின்னா ஒரு கால் இன்ச்சில் அகெயின் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லா கப் ஷேப் வந்து நல்லா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்திருக்கும். ஸோ இப்போ இதற்கு வந்து நம்ம வந்து பட்டி எடுத்துக்கலாம். பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து பட்டி எடுத்திருக்கேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி பத்தலை, அதனால் நான் வந்து ஒரு ஜாயிண்ட் போட்டுக்கிறேன். இது எதுக்காகனா நம்மளுக்கு அடியில் துணி கொடுப்போம் இல்லைங்களா, ஸோ அதுக்காக இந்த லென்த்துக்கே நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். மெயின் பீஸ் வந்து மேலே எடுத்துக்கிட்டு கால் இன்ச்சில் நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கால் இன்ச்சில் நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெலாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இதுக்கு மேல் தையல் எட்ஜஸ்லேயே ஒரு தையல் ஒன்று நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எட்ஜஸில் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து கீழே பட்டி வந்து மடித்து தைக்கிறதுக்காக பேக்கோட லென்த் அப்படியே வந்து நான் ஃப்ரண்ட்டு மேலே வச்சுக்கிறேன். ஸோ இது என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அப்படியே நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அதை வந்து அப்படியே மடித்து தைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், யார் வேணாலும் வந்து blouse தைக்க கற்றுக்கலாம். அதுக்கு நம்மளுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். blouse தைக்கணுமேன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம வந்து அதை எடுத்து தைச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம வந்து கற்றுக்கலாம். நம்மளுடைய வீடியோஸில் வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி தைக்கிறோம் அப்படின்றது. ஃப்ரண்ட் பக்கம் நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து பட்டி அட்டாச் பண்ணிக்கலாம். பட்டிக்கு பார்த்திங்கன்னா நெக் பிக்ஸ் கட் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதை வந்து அந்த கிளாத்தை நான் வந்து எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் வந்து பட்டி தைச்சிக்க போகிறேன். உங்களுக்கு புரியணுமேன்றதுக்காக தான் நான் பொறுமையாக சொல்லித்தரேன். ஸோ அதனால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒன் சைடு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதே மாதிரி நம்ம இன்னொரு பக்கம் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம வந்து ஆப்போசிட்டில் போட்டு டாட் பிடிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு தடவை நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கே வந்து எப்படி வந்து வைக்கணும் அப்படின்றது நல்லா கிளியராக உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும்.
என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி பாருங்கள், நான் டாட் பிடிச்சி எடுத்துக்கிட்டு அண்ட் வந்து அடுத்து பட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் கால் இன்ச்சில் பட்டி வச்சுக்கிறேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து எப்படி நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கிறது, நம்மளுக்கு வந்து டெய்லரிங் தெரியலனாலும் எப்படி வந்து மிஷின் இருந்தாலே வீட்டில் மிஷின் இருந்தாலே போதும், நம்ம எப்படி வந்து தைக்கிறது அப்படின்றதுலாம் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, நிறைய லைக்கும் கொடுத்துருந்தீங்க. தொடர்ந்து பாருங்கள். நம்மளுக்கு வந்து இப்போ நானுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிஷின் வாங்க சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடு பிடிக்கிறது, ஸோ அதுதான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளுக்கு வந்து blouse நம்மளுக்கு தைக்க தெரியலனாலுமே ஒரு மிஷின் இருந்தாலுமே போதும், நம்மளுக்கு இந்த மாதிரி சைட் ஸ்டிச்சஸ்லாம் போட்டு நம்ம அதுலேயுமே நல்லா ஏர்ன் பண்ணலாங்க. அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, மெயினாக நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் டெய்லரிங்கில். நம்ம எவ்வளோ நேரம் தைக்கிறோம் அப்படின்றது கணக்கு கிடையாது, எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அதில் வந்து நம்ம தைக்கிறோம் அப்படின்றது தான் வந்து நம்மளோட இதுவில் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு blouse வந்து கண்டினியூஸாக தைக்கிறோம் அப்படின்றத பொறுத்து நம்மளோட ஹெல்த் இஷ்யூவும் இருக்குங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஒன் வீக்காகவே ஹெல்த் இஷ்யூ கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்டினியூஸாக ஸ்டிச் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் ஆகுது அடிக்கடி. நம்ம மிஷின்லேயுமே வந்து கண்டினியூஸாக நம்ம உட்காந்து தைக்கக்கூடாது. ஸோ அதுலேயுமே நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் இப்போ நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டென் இயர்ஸ் கிட்ட நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஆனால் எனக்கு இப்போ தான் வந்து கொஞ்ச நாளாக தான் வந்து உடம்பு சரியாமல் ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுறது வந்து பவர் மிஷின் இல்லைங்களா. ஸோ பவர் மிஷினில் வந்து நம்ம கண்டினியூஸாக தைக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த நரம்பு பிரச்சனை அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த கை கால் வீக்கம் இதெல்லாம் வருது, கழுத்து வலி, பேக் பெயின் எல்லாமே இருக்குது.
ஸோ நம்ம வந்து பேசிக்காக வந்து டெய்லர்ஸ்க்கு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக உட்காராதீங்க. நம்ம ஒரு blouse வந்து ஸ்டிச் பண்ணுறோன்னா ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ஒரு ஸ்நாக்ஸோ இல்லாட்டி ஒரு டீ காஃபி ஏதாவது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தைக்கிற ஸ்டார்ட் பண்ணுறவங்க எல்லாருமே நம்ம கண்டினியூஸாக இப்போ நம்ம சீசன் டைம்லலாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கண்டினியூஸாக தைப்போம் இல்லைங்களா? சீசன் டைமில் நம்மளுக்கு வந்து ரெஸ்ட்டே இருக்காது, அந்த மாதிரி தான் ஒர்க் இருக்கும். ஏன்னா நம்ம மற்ற டைமில் அந்த அளவுக்கு ஒர்க் வராது. சீசன் டைமில் தான் நம்மளுக்கு நிறைய இருக்குன்றதுனால நம்மளுமே என்ன பண்ணுவோம், நிறைய வந்து இருக்கிற துணியெல்லாம் தச்சு கொடுக்கணுமேன்றதுனால ரெஸ்ட் இல்லாமல் தைப்போம். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து தச்சு முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீசன்லாம் முடிஞ்சு நல்லா சம்பாரிச்சிருப்போம், நல்லா இருப்போம். பட் ஆனால் வந்து ஒரு ஒன் வீக் நம்மளால் வந்து எழுந்திருக்கவே முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நம்ம வந்து தைக்கிறது வந்து நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு வந்து காமிக்குது. ஸோ அதே மாதிரி தான் எனக்குமே இருக்குது. எனக்குமே ரொம்ப பேக் பெயின் இருக்குது அண்ட் வந்து வந்து நெக் பெயின்லாம் இருக்குது. ஸோ அதனால் இப்போ என்னால் வந்து கண்டினியூஸாக தைக்கவே முடிய மாட்டேங்குது. இருந்தாலுமே நம்ம வந்து கஸ்டமருக்கு தச்சு கொடுக்கணுன்றதுக்காக தான் இப்போ நான் வந்து சாதா ப்ளவுஸ்லாம் எடுத்தேன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ஸ்டிச் பண்ணிவிடுவேன். ஸோ மேக்ஸிமம் என்னோடய டைமே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். சாதா ப்ளவுஸ்க்கு வந்து நான் டக்குன்னு தைச்சிடுவேன். ஆனால் எனக்கு இப்போ வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால கண்டினியூஸாக என்னால் தைக்க முடிய மாட்டேங்குது. அதனால் இப்போல்லாம் வந்து நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு பொறுமையாக தான் தைச்சி கொடுக்குறேன் கஸ்டமருங்களுக்கு. ஏன்னா நான் வந்து டெய்லரிங் மட்டும் பண்ணலை இல்லைங்களா, நான் வந்து சேல்ஸுமே கொஞ்சம் பண்ணுறதுனால ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதே நீங்கள் டெய்லரிங் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னு நிறைய இஷ்யூஸ் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து நீங்கள் கண்டினியூஸாக உட்காராதீங்க. ஒரு மேக்ஸிமம் வந்து நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் நானுமே வந்து நைட்டெல்லாம் வச்சு தைப்பேன். நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணி வரையிலலாம் கூட ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதோட விளைவு தான் வந்து நம்மளுக்கு இப்போ உடம்பு சரியாம ஆகிறதுக்கு காரணமே. அதனால் அந்த மாதிரிலாம் கண்டினியூஸாக உட்காராத மாதிரி நம்மளுக்கு எப்படி டைம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வாங்குங்க. நம்ம நார்மலாகவே ஒரு ஒரு ஏரியாவை பொறுத்து நம்மளுக்கு வந்து ரேட்டு வந்து நம்மளுக்கு மாறுபடும் இல்லைங்களா. ஒரு நாளைக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு மூணு blouse நாலு blouse அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப கண்டினியூஸாக தைக்கிறதுனால லேடிஸுங்களுக்கு வந்து நிறைய பெயின் இருக்குது. நம்மளுக்கு ஃபேமிலியும் ரன் பண்ணணும், ஸோ நம்மளுக்கும் சமையல்லாம் பண்ணணும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணணுன்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். மேக்ஸிமம் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வேலையெல்லாம் முடிச்சிடுங்க. நீங்கள் காலையிலேயே நம்ம வந்து ஒரு நைன் ஓ கிளாக்லாம் பசங்க கிளம்பி போய் ஸ்கூல் போகிறதுக்குள்ளேயே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் நம்ம உட்காந்து வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு blouse தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. திருப்பி வந்து அகைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம்.
நான்லாம் என்னுடைய டெய்லரிங் அனுபவத்தில் பார்த்திங்கன்னா நிறையாவே நிறைய சம்பாரிச்சிருக்கேன்னு தான் சொல்லணும். ஏன்னா என்னுடைய தொழிலே வந்து இதுதான். ஏன்னா எனக்கு டெய்லரிங்னால் அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் பார்த்திங்கன்னா எந்நேரமும் எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விட்டால் கூட மிஷின்லேயே உட்காந்துட்ருப்பேன் நான். ஸோ அந்த மாதிரி வந்து நான் தைச்ச ஆள் தான். எனக்கு வந்து சீசன் டைம்லாம் பார்த்திங்கன்னா எனக்குலாம் ஒரு ஒன் வீக்லேயே வந்து ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணிவிடுவேன். எனக்கு இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் இல்லைங்களா. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தீபாவளியிலேருந்து Deepavali, new year, Pongal, so இந்த சீசனில் நான் தைச்சதில் வாங்கினது தான் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன் நான். ஸோ இந்த ரிங்கு பார்த்திங்கன்னா இந்த ரிங்கும் இந்த ரிங்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் துணி தைச்சி இந்த மாதிரி சீசன் டைமில் தைச்சி அதில் சேர்த்து வச்ச காசில் வாங்கின ரிங்கு தான் இது. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா நான் நம்ம எப்போவுமே வந்து தைக்கிறோம் அப்படின்னா தைச்சிட்டு நம்ம வந்து அந்த காசை நம்ம செலவு பண்ணிடக்கூடாது. கஷ்டப்பட்டு ஒரு சீசன் டைமில் நம்ம தைச்சோங்க, அது ஏதாவது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? நம்ம சொல்கிற மாதிரி பாருங்கள், நான் இந்த வருஷம் இதை நான் தைச்சேன், இதை நான் பண்ணேன், எனக்கு வந்து இது கிடச்சிருக்கு அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்கிற மாதிரி இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நான் வாங்கினது தான் வந்து இந்த ரிங்கு. இந்த ரெண்டு ரிங்குமே வந்து நான் ஞாபகார்த்தமாக நான் வச்சுருக்கேன். அதனால் வந்து இந்த மாதிரி சீசன் டைமில் நீங்களுமே துணி தைச்சி இதை வந்து நம்ம மடித்து எம்மிங் பண்ணிவிடுவோம், இப்படி உள்ளே போய்டும். நீங்களுமே வந்து சீசன் டைம்லலாம் தைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைங்க. மொத்தமாக நீங்கள் செலவு பண்ணாமல் அதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சேர்த்து வைங்க. சேர்த்து வச்சு நம்மளுமே இந்த மாதிரி நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லானது எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இது வந்து நகை தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. பட் ஆனால் கோல்டு ஸ்கீமில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதில் மேக்ஸிமம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நம்மளும் என்னமோ தைச்சோம் என்ன பண்ணோன்னு தெரியல அப்படின்னு இருக்கக்கூடாது இல்லையா? நம்ம தைக்கிறதுல நம்ம வந்து என்ன ப என்ன சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு ஞாபகமாக இருக்கிற மாதிரி ஒரு பொருள் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இதை நான் எப்போவுமே வச்சுப்பேன் இல்லைங்களா. இது வந்து ரெண்டு ரிங்குமே சேர்த்து எனக்கு வந்து ஒரு ஃபோர் கிராம்ஸ் வந்தது. ஸோ அந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வாங்கினது கிடையாது. பட் இப்போது எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு செ என்னடா நம்ம தைக்கிறோம், தைச்சி நம்ம என்ன அதில் நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்றத நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? அதனால் நான் இதை வாங்கியிருக்கேன். நான் அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஒரு த்ரீ மந்த்தில் வந்து அதான் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட நம்ம ஏர்ன் பண்ணியிருப்போம்.
கண்டிப்பாக வந்து டெய்லரிங்கில் நம்மளுக்கு வந்து வருமானமே கிடையாது அப்படின்னு வந்து யாராவது சொன்னாங்கன்னா அது ரொம்ப தப்புங்க. நம்ம எந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு வருமானம் வரும். கரெக்டு தானே? அதனால் டெய்லரிங்கில் வருமானம் கண்டிப்பாக இருக்குது. நம்ம டிசைன் ஜாக்கெட் தைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு டிசைனுக்குமே ஒரு ஒரு ரேட் இருக்குது. ஒரு ஏரியா பொறுத்து ஒரு ஒரு ரேட் இருக்குது. நான் ஸ்டிச் பண்ணுறதுல நான் பேசுகிறது உங்களுக்கு கிளியராக கேட்குதான்னு தெரியல. பாருங்க, ஆம்கோல் வந்து நான் கை வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். எவ்வளோ நீட்டாக தைச்சிருக்கேன் பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீ வீடியோஸ்லாம் வந்து மோட்டிவேஷ்னலாக நிறைய ஸ்பீச் வந்து நான் கொடுக்க போகிறேன். அதனால் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு நாலு அஞ்சு ப்ளவுஸ், ஒரு லைனிங் ப்ளவுஸ் இருந்தாலும் சரி, சாதா ப்ளவுஸ் இருந்தாலும் சரி, சாதாலாம் நம்ம வந்து டக்கு டக்குன்னு தைச்சி போட்டுருவோம் இல்லைங்களா? ஒரு நாளைக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ் அந்த அளவுக்கு நம்ம ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கணும். மெயினாக வந்து நம்ம தைக்கிறதுனா சும்மா அப்படியே தைச்சி கஸ்டமருக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்டுனா அது என்ன சொல்கிறாங்க, என்ன இஷ்யூ சொல்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அதை நோட் பண்ணிக்கணுங்க. நோட் பண்ணி அது என்ன இஷ்யூ சொல்கிறாங்கன்றத நம்ம வந்து கிளியர் பண்ணி கொடுக்கணும். நல்ல டெய்லர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் நம்மக்கிட்ட ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னா தைச்சிட்டு போயிட்டு க அந்த கஸ்டமர் வந்து திருப்பி வந்து இந்த பாருங்கள், நீங்கள் தைச்சது நல்லா இருக்குது, அந்த அளவு நான் கொடுக்குறேன், நீங்கள் தைச்ச ப்ளவுஸ் தான், இந்த அளவு வச்சு எனக்கு இன்னொன்று தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ தான் வந்து நம்ம நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்றதே அர்த்தம். ஸோ அதனால் வந்து நீங்களுமே இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கிட்டு நல்லா ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாங்களா? இப்போ எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ கொஞ்சம் இருக்கிறதுனால வந்து நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் நான் தைக்கிறேன். இல்லைனா வந்து நம்ம வந்து டக்கு டக்குன்னு இந்நேரத்துக்குலாம் வந்து நம்ம இதை வந்து தைச்சி எடுத்துகிட்ருப்போம். ஆனால் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வந்து இப்படியெல்லாம் வந்து பொறுமையாக தைக்கிறதே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. என்னடா இது நம்ம கடகடன்னு தைச்சி போட்டுருவோமே அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் நானுமே வந்து கொஞ்சம் ஹெல்த்தை சரி பண்ணிவிட்டு ஒரு ஒன் மந்த் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இப்போ வந்து அளவு பார்த்துக்கோங்க என்ன அளவு வச்சுருக்கேன்ட்டு. இப்போ வந்து இந்த கஸ்டமர் வந்து கொஞ்சம் எனக்கு லூஸாகவே கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு தையல் கொஞ்சம் லூஸாகவே வைக்க போகிறோம். அளவு ப்ளவுஸே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ இப்போ நம்ம வந்து சைடு மட்டும் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சி. அஞ்சரை எடுத்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம அஞ்சே முக்காலுக்கு வச்சுக்கலாம். கால் இன்ச்சு வந்து லூஸ் விட்டு நம்ம வந்து தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு டெய்லரிங் கற்றுக்கிற ஆசை ஆசையாக இருக்கிறவங்க வந்து புடவை ஓரடிக்கிறது, சைடு பிடிக்கிறது, ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் தைக்க பழகுங்க. அப்போ தான் வந்து blouse நம்மளுக்குமே வந்து blouse தைக்கிறவங்க நீங்கள் நார்மலாக நான் சொன்ன மாதிரி ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி தைங்க. நீங்கள் நான் சரியில்லைனோடனே என் மிஷினுமே கொஞ்சம் சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குதுங்க. இப்போல்லாம் கட் ஆகுது அடிக்கடி, என்னன்னே தெரியல. அதாவது வந்து நம்ம மைண்டை பொறுத்து தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து தொழில் வந்து இதுதான், நம்மளுக்கு டெய்லரிங் தான், அதுதான் நம்மளுக்கு உயிர் இல்லையா? நம்ம சரியில்லைனோடனே மிஷினுமே சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. நம்ம வீடியோ பார்க்குறவங்க எங்கேருந்து எந்தெந்த ஏரியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னு எனக்கு ஒரு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம ஃப்யூச்சரில் வந்து லைவ்லேயுமே வந்து நம்ம ஸ்டிச்சிங் வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கலாம். இந்த மாதிரி வந்து நான் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். அஞ்சே முக்கால் நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எவ்வளோ டைமிங் ஓடிட்டுருக்கு, நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரொம்ப late, twenty five minutes actually ரொம்ப லேட்டு. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து blouse வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஈவனாக இருக்கா அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். ஆம்கோல் சைடு வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கோடு கரெக்டாக இருக்கா அப்படின்றதெல்லாம் நான் வந்து செக் பண்ணிக்கணும். ஆம்கோல் சைடு ரெண்டு சைடு பேக்கு ஃப்ரண்ட்டு ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மடித்து எம்மிங் வந்து பண்ணிவிடுவோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து லைனிங் blouse தைக்கிறதும் வந்து நான் வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாங்களா? Thank you, bye bye.